அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 3/9/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தின் 18ஆம் நாள். இன்றைய நாளில் நீங்கள் மிக மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. அடைக்க முடியாத கடன், அதை மாதிரி பண வசியம் ஏற்படுவதற்கு, இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஜாடி தாந்திரிகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுது. ஏன்னா ஒரு வீட்டில் செல்வ வளத்தை தக்கக்கூடிய சக்தி கல்லுப்புக்கு தான் இருக்குது. அது மாதிரி கண்திஷ்டி தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி எலுமிச்சங்கனிக்கும் கல்லுப்புக்கும் இருக்குது. பண வசியத்தை உண்டு பண்ணுற பொருள் நிறைய இருக்குது. அது மாதிரி வசம்பு, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கோமதி சக்கரங்கள், வலம்புரி சங்கு, தாமரை மணி விதைகள், இதை மாதிரி நிறைய விஷயங்கள் பண வசியத்தை ஏற்படுத்தும். சின்ன சின்ன தாந்திரீகங்களே கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக பண தேவைகளை பூர்த்தி செய்யும். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயமும் அப்படித்தான். உங்களுக்கு இன்று இரவுக்குள்ளே எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. இல்லை செவ்வாய் கூரை நேரமான 8 to 9 செய்யுங்க, ரொம்ப விசேஷம். அந்த நேரத்தில் ஒரு சின்ன காகிதம் அல்லது ஒரு துணி எடுத்துக்கோங்க. காகிதமாக இருந்தது அப்படின்னா நல்லா சுத்தமான காகிதமாக இருக்கணும். 4 கார்னர்லேயும் கொஞ்சம் மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு 1 ரூபாய் நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக துவரம் பருப்பு வச்சு நல்லா டைட்டாக கட்டிடுங்க. காகிதமாக இருந்துச்சுன்னா 1 ரூபாய் நாணயத்தை வச்சு துவரம் பருப்பை வச்சு நல்லா மடித்து அதை உப்பு ஜாடிக்குள்ளே உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் வாராகி தேவியும் வேண்டிட்டு வச்சிருங்க. அது அதுக்குள்ளேயே இருக்கட்டும். மறுநாள் காலை எடுத்து என்ன செய்யணும்னா அந்த துவரம் பருப்பை பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து கொண்டு போய் பிள்ளையார் கோயில் உண்டியலில் போட்டுருங்க. என்னால் மறுநாள் காலையிலே பிள்ளையார் கோயிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க அதை பத்திரமா வச்சுருந்து எப்போ போகிறீங்களோ அந்த நாணயத்தை நீங்கள் பிள்ளையார் கோயிலில் தான் கொண்டு போய் போடணும். விநாயகரின் பாதத்தில் செவ்வாய்க்கிழமை நீங்கள் உப்பு ஜாடியில் வைத்த நாணயம் போகும்போது உங்கள் தரித்திரம் நிச்சயமாக நீங்கும். பறவைகளுக்கு துவரம்பருப்பு உணவாக போடும்போது ஜாதக ரீதியான தோஷங்கள் நீங்கி கர்ம வினையின் பாதிப்பு குறைந்து உங்கள் தீராத கடன்கள் தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.